மேஷராசி தங்கப்பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையில் நல்லதே நடக்க போகிறது. வாழ்க்கையில் வந்து நடப்பது எல்லாமே காரணத்தோடு வருகிறது. நம்ம வீட்டில் நல்லது நடக்கிறது, ஒரு சந்தோஷம் பரவுகிறது, நிம்மதி கிடைக்கிறது. இதுக்கு என்ன காரணம்? இது வந்து ஒரு இயற்கையான சக்தியால் ஏற்படுகிறது. நாம் ஒரு பண்டிகையை கொண்டாடும் போது அந்த மகிழ்ச்சியை உணர்வோம். தீபாவளி, பொங்கல், பிறந்த நாள், கல்யாண நாள், இதெல்லாம் குடும்பத்தோட சந்தோஷத்துக்கு காரணம். ஆனால் அதற்குள் மறைந்திருக்கும் உண்மை என்ன? வலி இல்லாமல் சந்தோஷம் இல்லை. ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் ஒரு வலி இருக்கும். அந்த வலியை கடந்து சென்றவனே உண்மையான மகிழ்ச்சியை அடைய முடியும். இறைவன் நம்மை சோதிப்பதற்கும் நம்மை உயர்த்துவதற்கும் சில இடையூறுகளை தருகிறார். ஆனால் அந்த தடைகளை கடந்து சென்றால் நிச்சயமாக நல்லதே நடக்கும். நீங்கள் இதுவரை கடந்து வந்த பாதைகள் சுலபமானவை இல்லை. பல போராட்டங்கள், பல தோல்விகள், பல இன்னல்களை நீங்கள் சந்தித்திருக்கலாம். சிலர் மிகுந்த பயணங்கள் செய்திருக்கலாம், சிலர் பிசினஸில் நஷ்டங்களை பார்த்திருக்கலாம். ஆனால் இனி உங்கள் வாழ்க்கையில் ஒளி வரும், வளர்ச்சி வரும், வெற்றி வரும். இது உங்கள் நேரம். உங்கள் முயற்சியை விட்டுவிடாதீர்கள். உழைத்தால் உயர்வு உறுதி. மேஷராசி தங்கப் பிள்ளைகளே, உங்கள் முன்னேற்றத்திற்கு தயாராக இருக்கிறீர்களா? உங்கள் கஷ்டங்களுக்கு முடிவு காலம் வரப்போகிறது. நீங்கள் இதுவரை எதிர்கொண்ட பிரச்சனைகள் மிகுந்த நஷ்டங்களை ஏற்படுத்தியிருக்கலாம். வாழ்க்கையில் எதையும் மனதார அனுபவிக்க நினைத்தாலும் மனதில் ஒருவித வலியே இருந்து கொண்டே இருக்கும். ஏன் எனக்கு மட்டும் இவ்வளவு துன்பம்? ஏன் என் முயற்சிகள் தோல்வியடைகின்றன என்ற கேள்விகள் உங்கள் உள்ளத்தை கிழிக்கலாம். ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், இறைவன் ஒருபோதும் நம்மை விட்டு போக மாட்டார். நாம் சுமக்கும் சோகங்களை அவர் அறிந்திருக்கிறார். நம்மை ஏற்றுவதற்காகவே சில சோதனைகளை அனுப்புகிறார். இன்று நீங்கள் உணர்ந்த கஷ்டங்கள் நாளை உங்கள் வெற்றிக்கு காரணமாக இருக்கும். தங்கப்பிள்ளைகளே, இந்த காலகட்டம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய மாற்றத்தை கொண்டு வரப்போகிறது. இதுவரை நீங்கள் பார்த்த துயரங்களுக்கு பதிலாக இனிமேல் சந்தோஷமான காலங்கள் வரப்போகின்றன. ஆனால் இதற்கு நம்மை நாம் தயாராக வேண்டும். உங்கள் வாழ்வில் கிரகங்களின் சக்தியும் இறைவனின் ஆசீர்வாதமும் மிக முக்கியம். நல்ல எதிர்காலத்திற்காக நாம் சில மாற்றங்களை செய்ய வேண்டும். யாரேனும் உன்னால் முடியாது என்று சொன்னாலும் அதை மனதில் கொள்ளாதீர்கள். உங்கள் முயற்சியை தொடருங்கள், உழைப்பை விட்டுவிடாதீர்கள். இன்று நீங்கள் சந்திக்கும் சோதனைகள் நாளைய வெற்றிக்கு கட்டளையாக இருக்கும். உங்களை நீங்கள் நம்புங்கள், இறைவனை நம்புங்கள், நம்பிக்கையை அசைக்காதீர்கள். என் தங்கப்பிள்ளைகளே, தோல்வி என்பது உங்களுக்காகவே இல்லை. நீங்கள் எந்த நிலைமையிலும் உங்களை மேலே உயர்த்தும் சக்தியை உடையவர்கள். வெற்றிக்கான வழியில் இன்னும் ஒரு சிறிய முயற்சி தேவை. இப்போது நான் வெற்றி பெறப்போகிறேன். நீங்கள் எங்கு இருக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அதை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். வெற்றி உறுதி. நீங்கள் நினைக்கும் இடத்திற்கு செல்ல வேண்டுமா? எழுதி வைத்து விடுங்கள். உங்கள் வியாபாரம் வளர வேண்டுமா? கடன் சுமைகள் அகல வேண்டுமா? அதை நம்பிக்கையுடன் குறிக்கோளாக அமைத்து விடுங்கள். இது மட்டுமல்ல, உடல் நலம், குடும்ப சந்தோஷம், உங்கள் எதிர்காலம் அனைத்தும் சிறப்பாக அமைய உங்கள் எண்ணங்களை உயர்த்துங்கள்.
என் தங்கப்பிள்ளைகளான மேஷ ராசிக்காரர்களுக்கு துணிச்சலே பலம். தோல்வியை பயப்படாதீர்கள். ஒரு மனிதன் முன்னேற வேண்டும் என்றால் அவர் தன் முதல் அடியை முன்னால் எடுக்க வேண்டும். நீங்கள் பின்னோக்கி செல்வதற்கு இடமில்லை. முன்னேறுவதற்கான காலம் வந்துவிட்டது. நீங்கள் எந்த பிரச்சனையில் இருப்பினும், கல்யாணம், சிக்கனே குழந்தை ஆசை, வாழ்க்கையில் வெற்றி, படிப்பில் சாதனை, அதனை அடைய உங்கள் எண்ணங்களை உயர்த்துங்கள். அதனால் உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் வலி நூறு சதவீதம் குறைய என் தங்கப்பிள்ளைகளை பஞ்சமி வழிபாடு செய்யுங்கள். இதுதான் தாரக மந்திரம், வெற்றி பெறும் ரகசியம். முதலாவதாக, நீங்கள் முன்னேற வேண்டும் என்று நினைக்கிறீர்களா? அப்படியென்றால் பின்னோக்கி செல்வதை விட்டுவிடுங்கள். உங்கள் எண்ணங்கள் உங்கள் மனநிலையை பாதிக்கும். ஆகவே நீங்கள் நினைப்பது சாதனையா, வெற்றியா, அதை பற்றியே மட்டும் யோசியுங்கள். இரண்டாவது முக்கிய விஷயம், என்னை பற்றி நீ நினைக்கும் அந்த நேரத்தில் நான் உன்னுடனே இருப்பேன் என் தங்கமே. மேஷ ராசியில் பிறந்தவர்கள் கஷ்டங்களை பொறுத்து கொள்ளும் சக்தியுடன் இருக்கிறார்கள். ஆனால் வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு அதே அளவுக்கு மன உறுதியும் வேண்டும். உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறதா? இதய நோய், உடல் சோர்வு, மன அழுத்தம், இதை குறைக்க உங்கள் வீட்டில் என்னுடைய உருவத்தை பூஜை அறையில் வைத்து வழிபடுங்கள். வெற்றி அடைய வேண்டுமா? உங்கள் செவித்திறனை அதிகரியுங்கள். எதையும் முழுமையாக கவனிக்க வேண்டும். முழுமையாக கேளுங்கள், பிறகு பதிலளிக்கவும்.
என் தங்கப்பிள்ளைகளான மேஷ ராசிக்காரர்களே, செவ்வாய் கிரகம் உங்களுக்கு சாதகமான இடத்தை தரும். நீங்கள் வெற்றி பெறப் போகிறீர்கள். என்னுடைய படத்தை வைத்து என்னை விளக்கேற்றி நீ வழிபடும்போது நான் உன் இல்லத்தில் குடியிருப்பேன் என் தங்கமே. பிசினஸ், உடல் நலம், கல்வி, தொழில், எந்த துறையிலாக இருந்தாலும் நான் பலமுறை முயற்சி செய்தேன். ஆனால் எல்லாமே தடையாக வந்தது. ஆனால் என்னுடைய குழந்தைகளான நீங்கள் ஒரு காரியத்தை தொடங்கும் போது